மூசா உலகத்துல மிகப்பெரிய பணக்காரரா கருதப்படுறாரு. வரலாற்றிலேயே மிகப்பெரிய பணக்காரர் இவர் தான். சில ஆதாரங்கள் அவருடைய செல்வத்தை நானூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமமா மதிப்பிட்டிருந்தாலும் அவருடைய உண்மையான செல்வத்தை துல்லியமா கணக்கிட இப்ப வரைக்கும் முடியல. மான்சா மூசா போன்ற வரலாற்று பிரமுகர்களின் செல்வத்தை ஒப்பிட்டு பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம்தான். ஆனா பாருங்க, நம்ம கண்டிப்பா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். மான்சா மூசா அப்படின்னா என்ன? மான்சா முசா அப்படின்னா ராஜாக்களின் ராஜா அப்படின்னு அர்த்தம். சோ இந்த மூசா அப்படிங்கிற மன்னனுடைய செல்வ வளம் எப்படி இருந்துச்சு? இவர் பாத்தீங்கன்னா பதினான்காம் நூற்றாண்டுல மாலியின் பேரரசராக இருந்தாரு. வரலாற்றுல இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய பணக்காரரா அறியப்படக்கூடிய இவர் பாத்தீங்கன்னா நிறைய செல்வத்தை இவர் வந்து வச்சிருக்காரு இப்ப வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள் இருக்குங்க. உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்களாக கருதப்படக்கூடிய Bill Gates, Adani, Jeff Bezos and Ambani போன்றவர்களின் சொத்துக்கள் கூட இவர் வைத்திருந்த செல்வத்திற்கு ஈடாகாதான். அவருடைய ஆட்சி வடமேற்கு ஆப்பிரிக்காவில குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. வரலாற்றின் அழிக்க முடியாத செல்வந்தரான மான்சா மூசா பற்றி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. மான்சா மூசாவின் பரிவாரத்துல பாரசீக பட்டு உடுத்திய பனிரெண்டு அடிமைகள் உட்பட அறுபதாயிரம் ஆண்கள் இருந்தாங்களாம். இந்த மான்சா மூசா பாத்தீங்கன்னா ஐநூறு அடிமைகளோட தங்கத்தால அலங்கரிக்கப்பட்ட தடியை ஏந்திக்கிட்டு தான் குதிரையில வலம் வருவாராம். தலா முன்னூறு பவுன் தங்கம் சுமந்து சென்ற எண்பது ஒட்டகங்களையும் தன்னோட எப்பவுமே அழைச்சிக்கிட்டே போவாராம். மான்சா முசா தன்னுடைய பயணத்தின் போது கெய்ரோ மற்றும் மதீனா உள்ளிட்ட மெக்காவிற்கு செல்லும் வழியில மக்களுக்கு தங்கத்தை விநியோகிக்கவும் நினைவு பரிசுகளாக பரிமாறவும் செலவழிச்சாராம். இந்த மான்சா முசா மன்னர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் மாலி நாட்டை ஆட்சி செஞ்சதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது சுமார் ஐநூறு முதல் ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில செல்வ செழிப்போட வாழ்ந்தவர் அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள் இருக்குங்க. செல்வ செழிப்பு அப்படின்னா இப்ப இருக்கிற மாதிரி கிடையாது. அப்போ உலகத்துல பயன்பாட்டுல இருந்த தங்கத்துல பாதிய மான்சா மூசா கிட்டதான் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, தங்கத்தை பாதுகாக்கவே தனி அரண்மனை தேவைப்பட்டுச்சாம் இவருக்கு. இதற்காக அவர் அரண்மனையை கட்டி தங்கத்தை சேமிச்சு வச்சதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுறாங்க. அதோட உலகத்துல பிற நாடுகள்ல இருந்தவங்க தங்கம் வாங்கணும் அப்படின்னா கூட மான்சா மூசாவை தான் சந்திப்பாங்களாம். இதனாலதான் அவரு மிகப்பெரிய கோடீஸ்வரரா இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இவருடைய மொத்த சொத்து மதிப்பு அப்போவே பாத்தீங்கன்னா, நான் சொல்றது ஐநூறுல இருந்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நானூறு பில்லியன் அமெரிக்க டாலரா இருந்துச்சாம் இவர்கிட்ட சொத்து மதிப்பு. அதாவது இந்திய மதிப்புல சொல்லணும் அப்படின்னா சுமார் முப்பத்தி மூணு லட்சம் கோடி இவருடைய சொத்து மதிப்பா இருந்துச்சாம். ஆனா உண்மையில அவருடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது முப்பத்தி மூணு லட்சம் கோடியை விட இன்னும் அதிகம் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது இப்ப இருக்கக்கூடிய உலக பணக்காரர்கள் பட்டியல்ல முதலிடத்துல இருக்கக்கூடிய எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு அப்படிங்கிறது இருநூத்தி ஐம்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் தான். அதாவது இருபது லட்சம் கோடி தான். அப்போ பாத்தீங்கன்னா மான்சா முசா கிட்ட எவ்வளவு சொத்து இருக்கும் அப்படின்னு நீங்களே கணிச்சுக்கோங்களேன். எந்த அளவுக்கு பணக்காரரா வாழ்ந்திருக்காரு பாருங்களேன். அதோட கடந்த ஆறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பூமியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்பர் ஒன் பணக்காரரா வாழ்ந்துட்டு வர்ற புகழ் இவரைத்தான் சேரும்னு சொல்லலாம். மான்சா முசா கடந்த ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஹஜ் யாத்திரைக்காக மாலியில இருந்து மெக்காவுக்கு புறப்பட்டாராம். அப்போ அவர் நூறு ஒட்டகங்கள், அதிக அளவிலான தங்கம், பன்னிரெண்டாயிரம் வேலையாட்கள், எட்டாயிரம் ஆதரவாளர்களை தன் கூட வந்து அழைச்சிட்டு போனாராம். அதன் பிறகு ஹஜ்ஜில் தங்க அவர் விரும்பிய நிலையில பாத்தீங்கன்னா உயிரிழந்ததா கூறப்படுது.
இவரது மரணமடைந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி இரண்டு அப்படின்னு ஒரு தரப்பினரும், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு தான் அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் மறுத்துட்டு வராங்க. இதனால அவருடைய மரணம் குறித்த சர்ச்சை இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஆனா பாருங்க, பூமியில இது வரைக்கும் வாழ்ந்த கோடீஸ்வரர்கள்லயே முதலிடத்துல இப்ப வரைக்கும் இருக்கிறது மான்சா முசா தான். இப்படி ஒரு காலத்துல மான்சா முசா செல்வ செழிப்போட பெரும் பணக்காரரா வாழ்ந்த மாலி நாடு இப்ப ரொம்பவே மோசமான நிலையில இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ரொம்பவே மோசமான நாடுகள்லயும் ஒன்னாதான் இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா மாலி நாடு இப்ப ரொம்ப ரொம்ப ஏழ்மையான நாடா கருதப்படுது. ஆப்பிரிக்காவுல பெரும்பாலான நாடுகள்ல பசி, பட்னி, வறட்சி உள்ளிட்டவை பாத்தீங்கன்னா மக்களை பாதிச்சுட்டு வருது. அதே மாதிரிதான் இப்போ மாலி நாட்டு மக்களும் பாதிக்கப்பட்டுட்டு வராங்க அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. உலகத்துல இருந்த பாதி தங்கத்தை தன்வசம் வச்சிருந்த மாலி நாட்டு மன்னருக்கு அப்புறமா ஆட்சி புரிஞ்ச அத்தனை பேருமே அவரை விட கம்மியான தங்கத்தை தான் வச்சிருந்தாங்களாம். ஆனா பாருங்க, உலகத்திலேயே பாதி பணத்தை தன்கிட்ட வச்சுட்டு உலகத்திலேயே பணக்கார நாடா இருந்த மாலி நாடு இன்னைக்கு பசியிலையும் பஞ்சத்திலையும் பட்னியிலையும் வறட்சியிலையும் மிதந்துட்டு வர்றது ரொம்பவே வருத்தத்திற்குரிய விஷயம்தான். சரி, ஓகே கைஸ், இப்போ நீங்க இந்த மான்சா முசாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க, மாலி நாட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம அறம் யாதெனில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.